இதுவரை துதிப்பாடல் என்ற வகையில் துதிப்பாடலாக மூன்று பாடல்கள் பாடப்பட்டது. இதைத் தொடர்ந்து தேவாரம் என்ற வகையில் திருஞான சம்பந்தருடைய முதல் திருமுறை அங்கமும் வேதமும் என்று தொடங்கும் பாடல், பண் நட்டபாடை, ராகம் கம்பீர நாட்டை, தாளம் ஆதி. அங்கமும் வேதமும் ஓதுநாவர் அந்தணர் நாளோ அடிபரவ. அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் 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 அந்தணர் நாளோ அடிபரவ. மங்குன்மதீதவள் மாடவீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய். மங்குன்மதீதவள் மாடவீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய். செங்கையல்லார் புன்னல் செல்வமல்கு சீர்கொள் செங்காட்டங் குடியதனுள். செங்கையல்லார் புன்னல் செல்வமல்கு சீர்கொள் செங்காட்டங் குடியதனுள். செங்கையல்லார் புன்னல் செல்வம் மல்கு சீர்கொள் செங்காட்டங் குடியதனுள். கங்குல் விளங்கு எரியேந்தி ஆடும் கங்குல் விளங்கு எரியேந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. கங்குல் விளங்கு எரியேந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. கங்குல் விளங்கு எரியேந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. ஏ ஏ ஏ அங்கமும் வேதமும் ஓதுநாவர்
அங்கமும் வேதமும் ஓதும் நாவர்.
அந்தணர் நாளும் அடிபரவ.
அந்தணர் நாளும் அடிபரவ.
அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அங்கமும்
வேதமும் ஓதும் நாவர்.
அந்தணர் நாளும் அடிபரவ.
அந்தணர் நாளும் அடிபரவ.
அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அங்கமும்
வேதமும் ஓதும் நாவர்.
அந்தணர் நாளும் அடிபரவ.
அந்தணர் நாளும் அடிபரவ.
மங்குன் மதிதவள் மாடவீதி
மங்குல் மதிதவள் மாடவீதி.
மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய்.
மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய்.
மங்குன் மதிதவள் மாடவீதி
மங்குல் மதிதவள் மாடவீதி.
மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய்.
மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய்.
செங்கையலார் புன்னல் செல்வமல்கு
செங்கையல்லார் புனல் செல்வமல்கு.
சீர்கொள் செங்காட்டங் குடியதனுள்
சீர்கொள்செங்காட்டம் குடியதனுள்
செங்கையலார் புன்னல் செல்வமல்கு
செங்கையல்லார் புனல் செல்வமல்கு
சீர்கொள் செங்காட்டங் குடியதனுள்
சீர்கொள் செங்காட்டங் குடியதனுள்
கங்குல் விளங்கு எரியேந்தியாடோ
கங்குல் விளங்கு எரியாடும்
கணபதீச்சரம் காமுறவே.
கணபதீச்சரம் காமுறவே.
கங்குல் விளங்கு எரியேந்தியாடோ
கங்குல் விளங்கு எரியாடும்
கணபதீச்சரம் காமுறவே.
கணபதீச்சரம் காமுறவே.
கங்குல் விளங்கு எரியேந்தியாடும்
கங்குல் விளங்கு எரியாடும்
கணபதீச்சரம் காமுறவே.
கணபதீச்சரம் காமுறவே.
நாலுங்கொலை கமுகோங்கு காழி gnanasambandar நலந்திகழும். நாலும் கோலை கமுகோங்கு காழி gnanasambandar நலந்திகழும். மாலின் மதிதவள் மாடமோங்கும் மருகலில் மற்றதல் மேன்மொழிந்த மாலில் மதிதவள் மாடமோங்கும் மருகலில் மற்றதல் மேன்மொழிந்த சேலும் கயலும் திளைத்த கண்ணா சீர்கொள் செங்காட்டங் குடியதனுள். சேலும் கயலும் திளைத்த கண்ணார் சீர்கொள் செங்காட்டங் குடியதனுள். சூலம் வல்லான்கழல் ஏத்து பாடல் சொல்ல வல்லார் வினை இல்லையாமே. சூலம் வல்லான்கழல் ஏத்து பாடல் சொல்ல வல்லார் வினை இல்லையாமே.
சூலம் வல்லான்கழல் ஏத்து பாடல் சொல்ல வல்லார் வினை இல்லையாமே. சொல்ல வல்லார் வினை இல்லையாமே. சொல்ல வல்லார் வினை இல்லையாமே. ஏ ஏ. நாளும் குலை கமுகோங்கு காழி
நாளும்
ஞானசம்பந்தன் நலந்திகழும்.
ஞானசம்பந்தன் நலந்திகழும்.
நாளும் குலை கமுகோங்கு காழி
நாளும் குலை கமுகோங்கு காழி
ஞானசம்பந்தன் நலந்திகழும்.
ஞானசம்பந்தன் நலந்திகழும்.
மாலின் மதிதவள் மாடமூங்கும்
மாலின் மதிதவள் மாடமோங்கும்
மருகலில் மற்றதல் மேன் மொழிந்த
மருகலில் மற்றதன் மேல் மொழிந்த.
மாலின் மதிதவள் மாடமோங்கும்
மாலின் மதிதவள் மாடமோங்கும்
மருகலில் மற்றதல் மேன்மொழிந்த
மருகலில் மற்றதன் மேல் மொழிந்த.
சேலுங்கயலோ திளைத்த கண்ணார்
சேலுங்கயலோ திளைத்த கண்ணார்
சீர்கொழுங்காட்டங் குடியதனுள்
சீர்கொழுங்காட்டங் குடியதனுள்.
சேலும் கயலோ திளைத்த கண்ணார்
சேலும் கயலோ திளைத்த கண்ணார்
சீர்கொழுங்காட்டங்குடியதனுள்
சீர்கொழுங்காட்டங்
அத சூலம் வல்லான்கழல் ஏத்து பாடல்
சூலம் வல்லான்கழல் ஏத்து பாடல்
சொல்ல வல்லார் வினை இல்லையாமே.
சொல்ல வல்லார் வினை இல்லையாமே.
சூலம் வல்லான்கழல் ஏத்து பாடல்
சூலமல்லான்கழல் ஏத்து பாடல்
சொல்ல வல்லார் வினை இல்லையாமே.
சொல்ல வல்லார் வினை இல்லையாமே.
சூலம் வல்லான்கழல் ஏத்து பாடல்
சூழவல்லார் கழல் ஏத்து பாடல்
சொல்ல வல்லார் வினை இல்லையாமே.
சொல்ல வல்லார் வினை இல்லையாமே.
சொல்ல வல்லார் வினை இல்லையாமே.
சொல்ல வல்லார் வினை இல்லையாமே.
ஏ ஏ அங்கமும் வேதமும் ஓதுநாவர் அந்தணர் நாளோ அடிபரவ. அங்கமும் வேதமும் ஓதும் நாவல் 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 அந்தணர் நாளோ அடிபரவ. மங்குன் மதிதவள் மாடவீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய். மங்குன் மதிதவள் மாடவீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய். செங்கையல்லார் புன்னல் செல்வமல்கு சீர்கொள் செங்காட்டங்குடியதனுள். செங்கையல்லார் புன்னல் செல்வமல்கு சீர்கொள் செங்காட்டங் கூடியதனுள். செங்கையல்லார் புன்னல் செல்வம் மல்கு சீர்கொள் செங்காட்டங் கூடியதனுள். கங்குல் விளங்கு எரியேந்தி ஆடும் கங்குல் விளங்கு எரியேந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. கங்குல் விளங்கு எரியேந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. கங்குல் விளங்கு எரியேந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. ஏ ஏ ஏ நாலுங்கொல்லை கமுகோங்கு காழி gnanasambandar நலந்திகழும். நாலும் கோலை கமுகோங்கு காழி gnanasambandar நலந்திகழும். மாலின் மதிதவள் மாடமோங்கும் மருகலில் மற்றதல் மேன்மொழிந்த மாலில் மதிதவள் மாடமோங்கும் மருகலில் மற்றதல் மேன்மொழிந்த சேலும் கயலும் திளைத்த கண்ணா சீர்கொள் செங்காட்டங் குடியதனுள். சேலும் கயலும் திளைத்த கண்ணார் சீர்கொள் செங்காட்டங் குடியதனுள். சூலம் வல்லான்கழல் ஏத்து பாடல் சொல்ல வல்லார் வினை இல்லையாமே. சூலம் வல்லான்கழல் ஏத்து பாடல் சொல்ல வல்லார் வினை இல்லையாமே. சூலம் வல்லான்கழல் ஏத்து பாடல் சொல்ல வல்லார் வினை இல்லையாமே. சொல்ல வல்லார் வினை இல்லையாமே. சொல்ல வல்லார் வினை இல்லையாமே. ஏ ஏ.